ஏ சிவனே நாக கிருஷ்ணா இவனு மொதனை கண்ட உப்பு மாவன இல்ல இது அவ் மனை இன்னொரு மதனா எட்ரூல் பத்தவனேசு இவாக சூனந்தோடு ஏன் கிஷன நம்மளுக்குப்பா ஸ்கூலா பாரே பாய்லே நீன குணுவத்திடப்பா யாவாக நோடு தேலாட்யா நீ நான் கேர்த்தீன் நோடு ஏனோ ஏனது ஏன்னா மத்திய சத்தேனா அவரே சாய்த்தரே ஊரின் சாயஸ் பிட அவ்ரி சாய் அமலு அது ஊர் கடை ஓகே ஆகல ஓகே லே பேபர் அந்த சூனந்தா நான் யாது சம்பந்த இல்லை நீங்க தமசனை நானேட்லியாம்பித் மத் ஆகி அவள்னா நானே சிக்குன கரெக்டாக மகனே அல்ல அவள் மதவாக மத்வாக் நிஜவாகனா ಅವನ ಮದ್ವಾಗ ಅವಳ ನೋವು ಏನಿಂಗ್ ಹೇಳ್ಸೈದ್ಯಾ ಅವಳೇನ್ ಮದ್ವೆ ತಾಳ ಅವ್ನ ನಾನು ಹೇಳಲ್ಲ ಅವಳ ಕವನ ತಾಳಿ ಅವನಂಗ ತಳಿ ಕೊಟ್ಬಿಟ್ ನಂಗೆ ಹೇಳಪ್ಪ ಹೆಂಗ ತಾಳಿ ಕೊಟ್ಟಿದೆ ನೀನು ಮದ್ವೆ ಆಗಿದೆ ಅಂತ ಅದಕ್ಕೆ ಅವಳು ಹೇಳುದು ತಡ್ಗಿತಿ ಸೈನ್ ಹಾಕ್ಸ್ಕೊಂಬಂತಿದಿನಿ ನಮ್ಮ ಯಜಮಾನ್ ಕೇಳಿದ ನಂ ಕಣ ಸಂಬಂಧ ಇಲ್ಲ ಅಂತ ನೀ ನೋಡಿದ್ರೆ ಹಿಂಗೆ ಹೇಳ್ತಾ ಇದ್ಯಾ ಸೈನಾ ನನ್ನ ಹತ್ರ ಯಾರು ಬಂದಿಲ್ಲ ಸೈನಾ ಕಣಕ್ಕ ನನ್ನ ಹತ್ರ ಅವರೆಲ್ಲ ಸುಳ್ಳೇಳವ್ರೆ ಮುಗಿದ್ ಬಿಡ ಮುಗಿದ್ ಬಿಡಲ್ಲ ಏ ಮದ್ ಮಾಡ್ಬಿಟ್ ನಾವ್ನು அஹ் இது மன காமா அவ் அஜமா தெளத தெளோதே கௌன அது மாநாள் நீத்த சுள்ளு அந்த நான் தெளகு விடு இன் யாக்க சும்னே தலை கேஸ்க்கோ மார்க்க உப்பனா மார்க சோப்பன மார்கா நான் திரோத நிஜ்வே சூனந்தி கௌன மதவாக நான் மா சுாத ஊர்க்கு நோட்கொம்பா கத்திர்ச கொடுத்துன அஸேனா ஏனா மது உக்திரே விட ஆகிய கத்திரியா ஆகியா ತಟ್ಟಾಗ ಒಂದು ಎರಡು ಮುದ್ದೆ ಅಯ್ಯ ಎಲ್ಲ ಮುಗಬೇಕಾ ಇವ್ನು ಓದ್ತಾನಂತಲ್ಕ ನನಗೆ ಭಾಗ ಬೇಕು ಭಾಗ ಭಾಗ ಕೊಟ್ಟಿದ್ರೆ ಅಷ್ಟೇನೋ ನಾನು ಅಲ್ಲ ನಾನು ಇರುವಾಗ ಇನ್ನೊಂದು ಮದುವೆ ಅವ್ಳ ಹೆಂಗಾದ್ಲು ಪೊಲೀಸ್ ಅವ್ರಿಗೆ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗ್ತೀನಿ ನಾನು ಮಾತು ಕೇಳು ಹೋಗು ಗಲಾತ್ ಮಾಡು ನಾನು ಇರುವಾಗ ಇನ್ನೊಂದು ಮದ್ವೆ ಹೆಂಗಾದ ಅಂತ ಅದಿರೋ ಅಂತ ನಮ್ಮ ಇಷ್ಟ ಏನಾರ ಮಾಡ್ಕಂತೀರಿ ಅಂತ ಅದಕ್ಕೆಲ್ಲ ದಿಲ್ವಿ ಬೇಡ ಪೊಲೀಸ್ ಕಂಪ್ಲೇಂಟ್ ಕೊಡ್ತೀನಿ ಇಲ್ಲ ಅಂತಂದ್ರೆ ನಿಮ್ಮ ಜಮೀನಾಗ ಭಾಗ ಕೊಡ್ರಿ ಅಂತೇಳು ಅವ್ಳಾಳ್ ಬಿತ್ಕೊಂಡು ಹೋಗ್ಲೆ அசேஷ ஜமீன மனித அது மாத்திர விட வேடா நீங்க ஏனா மனியாகுகோ ஆசினாகு பாகு அங்க கே நீ நீன விட்டுகிட்டு இவங்க ஓத்தீன் நோடா நின்று சைனாஸ் கோம்மனி அந்த அவள் சைனோ நானே எந்த மகிண்ண கேது கொடுத்து நோடு கேச அவளுக்கு பசு ஓவரோ மனி ஆசையெல்லாம் யாக்கியா மார்கண்ட் அசேஷ டத் ஜீவன மாவோ ஓகே ஓத்தினி ஜமீனு மனை கடைஸ்க்கீனி விட்டுப்பா வேடா விடுவே விட பேக ஆகல ஹை உப்புமாரா நான் தீனா நீங்கள் சப்போர்ட் நான் தீனே நீ அது மாத்தியோ மேட மா நீங்கள் முந்திக்கு நடை நம்ம சின்ன சூடு கேசதே முகஸ்க்கா நீங்க நானே வந்துவிட்னி நிறையா நான் தீன் நே நீ பெண்ணின் கடை நீங்க ஏ அப்போ அது சப்போர்ட் மாத்தீனே விட வேணேண்ணா போலீஸ் கம்ப்ளேண்ட் கொடுத்தேனா ஆ அது ஏன் மாத்தியோ மாநில நடை ஃபஸ்ட்டு நடுியே இவ்வளோ துப்பு மாரோ இல்லை பரவாயில்ல ನಿಗ ನ್ಯಾಯ ಸಿಗಬೇಕು ಅವ್ರಿಂದ ಬಿತ್ತರ ಮುಂಡಿಗಲು ಎಂಥ ಕೆಲಸ ಮಾಡ್ತಾರೆ ಹಾ ನನ್ನತ್ರ ಹೇಳ್ತೇನೆ ಸರಿ ಹಾಕ್ಸ್ಕೊ ಬಂದಿದ್ದೀನಿ ಅಂತ ಅಲ್ಲ ಎಷ್ಟು ಮಾತ್ರ ಅಮ್ಮನ ಅಮ್ಮನ್ಕಮಗಳ ಕಮ್ಮನ ಮರ್ಯಾದೆ ಏನೂ ಇಲ್ಲ ಇನ್ನೊಂದು ಮದುವೆ ಆಗೋಳಲ್ಲ ನಾಚಿ ಆಗ್ದಿ ಹೆಚ್ಚು ಮಾತು ಹ್ಞೂ ಅವ್ರಿಗೆ ಜನ್ಮ ಕಷ್ಟ ಬೆಂಕಿಕ್ಕ ಲೈ ಹ್ಯಾಂಗೋ ಅವಳು ಅದಿಗೆ ಏಟ್ ಅವಳು ಬೇಡ ನೀಗ ನೀವು ಹ್ಯಾಂಗೋ ಇಲ್ಲ ಮುಚ್ಚುವಾಗ ಏನರ ಅವಳಲ್ಲ ಅವಳ್ದೆ ಇರುವ ಅವಳಾದ್ರೆ ಆಸೆ ಇಸ್ಕೊ ಆಸ್ತಿ ಇಸ್ಕೊಂಡ ಇಲ್ಲ ಅಂತಂದ್ರೆ ನೋಡು நான் மாதிரி நான் சரிணா நீத் நான் பாபனி சோபனா நானே நெனிங் நீங்க

అదన నమ్మత్తబిట్ జామా దొడ్ జామ్ మా కాపా మో ఆ మన కుటవ్ అయ్యో ఇద కృష్ణ హింగేంత ఓనగో హో కూత్బిడవన ఇల్ మన పైస పైస బయ్ బిడ్తవళ్యా నమ్మ అమ్మ ఏన్మాబో దిక్కి తోచి బేడా బేడా అంద్రు నిన్న హా కిస్క ఒ ఇప్పవత్సా కొడుబే అంతే కొడు చికోణే మహిష హోగి అంగడా ఏ తక్ ఒజి సక్కర త ಒಂದು ಶಾಗೆ ಪಟ್ನ ತಕೊಂಡ ದ್ರಾಕ್ಷಿ ಗುಡಂಬಿ ತಕೊಂಡ ಬಾಬು ಪಾಯಸ ಮಾಡ್ತೀನಿ ಕೊಡ್ತೀನಿ ಅಂತ ಹೇಳವ ಆಮೇಲೆ ಹೋಗೋಣ ಅಲ್ಲ ಕೃಷ್ಣ ಈ ಅಮ್ಮನೇ ಅಂತ ಬೈಕೊಂಬೇಡ ನೀನು ಇವಾಗ ನಮ್ಮ ಅಣ್ಣೆ ಅಷ್ಟು ದುಡ್ಡು ಕಾಯಸ ಇಕ್ಕಿರೋ ಏನು ಕೊಡ್ಕೊಡ್ತು ಅಂತ ಮನೆ ಬಿಟ್ಟು ಹೋಗೋಣೆ ಇವಾಗ ನಾವು ಕೊಟ್ಟರೆ ಅಮ್ಮಗೆ ದುರಾಂಕಾರ ಕಮ್ಮಿ ಆಗಲ್ವಾ ಇನ್ನ ಜಾಸ್ತಿನೇ ಆಗ್ತದೆ ಇಲ್ದಿದ್ರೆ ಏನಂತೆ ನಾವೇಗೋ ಜೀವನ ಅನ್ನೋ ದುರಾಂಕಾರ ತಲೆಗೆ ತುಂಬದೆ ಅದೊಂದು ತುಂಬಕೊಂಡ್ರೆ ಮುಂಚೆ ಕಂಟ್ರೋಲ್ ಮಾಡೋದು ಕಷ್ಟ ಆತೈತ ಕೃಷ್ಣ ಆಲೋಚನೆ ಮಾಡ நான் நீங்க அதே மாதிரி அம்மா உடுகு நோட எங்க மாத்தாடுக்க இவரு அந்த கல்தீர ஓட்னே ஏனா அமன் பாயம்மா எப்ப நெந்தினே இல்ல இவாகிந்த அல்ல கிருஷ்ணா ஆ காலாகிந்த அமைந்தர் ரமாய ஏன்னா அதுக்கே இவங்க நாவேன் டுட் கொட்டே திருகா அதே ரொக அது தாழ நோட கிருஷ்ணா பேட ட்ரோடாத்யா டுது கொடல அந்த கிருஷ்ணா திருகா கலாட்டை மனியா ஆ இவங்க நம்ம மண்ணா ஐமன் யாவக் எல்லா ட்ட்டிங் சரி நம்ம அண்ணங்க மாட்ட கிருஷ்ணாங்க ஒது சவ்ரன கொடுப்பிடு ஹம் எதுக்கொண்டு கொடுப்பீது சவிர்ங்க இவங்கேனா அமன் அசி மோர்ட் வேலை சூட்டாக வச மூட்டர் தரப்பா ஓ மூட்டும் சூட்டதா ஹம் மோர்ட் சூட்டா நீதங்க இல்லை வந்ததுக்கான ஐது சவ்ராக கொடுத்தீங்க எதுக்கொடு கிருஷ்ணா எத் கொடு அனுபக்ஸ்லி கொடுவா நம்ம அண்ணு எஸ்டு வதலாட் தானே ஆ நன் மனை நன் மக்களு அந்த ಆದ್ರೂ ಯಮನ್ ಕರುಣನೇ ಇಲ್ಲ ಕೃಷ್ಣ ಬಾಯ್ ಬಂದಂಗ ಮಾತಾಡ್ತಾಳ ಆಯ್ತಾಗ ಐದ್ ಸಾವಿರ ಕೊಟ್ಬಿಡ ನಾನ್ ಇವಾಗ ಇಲ್ ಮಲ್ಕೊಂಡಿದ ಬೆಳಿಗ್ಗೆ ದಿವಸ ಹೋಗಿರಂತರ ಏ ಇರೋ ದಿವಸ ಯಾವತ್ತಿ ಇವಾಗ ಆಮಗ್ ಕೊಡ್ಬೇಕು ಫಸ್ಟ್ ಬಲ ಬಾಡವಳೆ ಹೂ ಹೊಸರಪ್ಪ ಆಯ್ತು ಐದು ಸಾವಿರ ಕೊಡ್ತೀನಿ ಕಲೀಲ್ ಕಲೀಲ್ ಬುದ್ಧಿ ಚೆನ್ನಾಗ್ ಕಲೀಲಿ ಬುದ್ಧಿ ಬರಬೇಕು ಬುದ್ಧಿ ಆ ಪ್ರೂಪ್ಕ ಬಂದಿದ್ಯಾ ಒಬ್ಬತ್ ಮಾಡ್ಬೇಕಂದ್ರೆ ನಿಧಾನ ಆಗ್ತದೆ ಶಾಗೆ ಪೈಸಾ ನಾನು ಏನು ಮಾಡಿ ಬರಲಿಲ್ಲ

நான் எல்லாருக்கு ஏன் அதுல அவனோ கம்ப்ளேண்ட் கொடுது அது எல்லாம்